திருவாரூர் அருகே மின்கசிவின் காரணமாக 5 வீடுகள் எரிந்து வீட்டில் உள்ள பொருட்கள் சேதமடைந்துள்ளது. மேலும் தீயில் கருகி 3 ஆடுகள் உயிரிழப்பு.
திருவாரூர் திலகர் தெரு பகுதியில் உள்ள ரவிச்சந்திரன் என்பவரது கூரை வீடு திடீரென எரிந்துள்ளது. அதனை அப்பகுதி மக்கள் அணைக்க தீவிரமாக ஈடுபட்ட நிலையில் தீ அருகில் உள்ள குமரேசன், ராஜீவ் காந்தி, அன்பரசன் உள்ளிட்ட 5 பேர் வீடுகளுக்கும் வேகமாக பரவி உள்ளது. உடனடியாக தீயணைப்பு துறையினருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். தீயணைப்பு துறையினர் வர தாமதமானதால் 5 வீடுகளும் முற்றிலும் எரிந்து சாம்பலாகின. வீட்டில் உள்ள பீரோ உள்ளிட்ட வீட்டு உபயோகப் பொருட்கள், வெள்ளி மற்றும் தங்க நகைகள் அனைத்தும் தீயில் கருகியது. பள்ளி குழந்தைகளின் சான்றிதழ் புத்தகங்களும் எரிந்து சாம்பலானது. வீட்டில் அருகில் கட்டப்பட்டிருந்த 3 ஆடுகள் முற்றிலுமாக எரிந்து உயிரிழந்தது. தீ பெரிய அளவில் எரிய தொடங்கியதுடன் சிலிண்டர் வெளியேற்றப்பட்டதால் மிகப்பெரிய விபத்து தவிர்க்கப்பட்டுள்ளது. திருவாரூர் நகர காவல்துறையினர் தீ விபத்து சம்பந்தமாக வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டதில் மின்கசிவின் காரணமாக தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது என தெரிய வந்துள்ளது. தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வீடுகள் சேதமடைந்துள்ளதால் பாதிக்கப்பட்டவர்கள் சோகத்தில் மூழ்கியுள்ளனர்.
நாங்க அங்கிருந்து பாக்குறோம், புகையாவும் பைக்
உள்ள அது ஆஃப் பண்ணுவாங்க. உள்ளார தண்ணி.
ஒரு செகண்ட் தான். இந்த 5 நிமிஷத்துல.